திருவாரூர்லேருந்து வரேன் சார். இது தலைவலி, அது சைலன்ஸ் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. பல்ல பிடுங்குற மாதிரி வலி. ஸ்கேன் எடுத்து பார்த்தாச்சு, வலி நிற்கலை. மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு பெருமையர் அக்குபஞ்சரும் போங்க, காலை பாத சிகிச்சையும் செய்கிறாங்க. தீராத பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு. முத்தமிழ் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். திருவாரூர்லேருந்து வரேன் சார். சுந்தரராஜன் என் பேர். இது தலைவலி ஒரு பாஞ்சு இருபது நாளாக தலைவலி, அது சைலன்ஸ் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. ஒரே தலை, க பொட்டு, காது, அந்த ஸ்பைன் வந்து அப்படியே ஃபுல்லாக இறங்கி தாவாட்டம் வரலும் வலி, பல்ல பிடுங்குற மாதிரி வலி. அதான் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, நீங்கள் முன்னாடியே வந்திருக்கணும், வரல, இப்போ வந்து இன்ஃபெக்ஷன் ஆகணும்னு வந்திருக்கீங்க. அப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்கணுன்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்தாச்சு. ஒன்று ஸ்கேன் எடுத்தேன், அது ரொம்ப நேரம் போலாச்சு. அதுலேயும் தேவையில்ல. மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த பெருமையர் அக்குபஞ்சரும் போங்க, உடம்பு தேவையாயிடும், அங்கே நல்லா அக்குபஞ்சர் பண்ணுறாங்க, காலை பாத சிகிச்சையும் செய்கிறாங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது, வலி இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்க. சரின்னு அவர்கிட்ட வந்து அஞ்சு தடவையாக வந்து காட்டினேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சிகிச்சை பண்ணும்போது அப்படியே தலைவலியிலேருந்து அப்படியே வலி குறைய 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 வந்துச்சு. அஞ்சு தடவை வந்தால் கம்ப்ளீட்டாக தேவையாயிடுச்சு. அவர் தான் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். தீராத பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு. முத்தமிழ் சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.